News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், மதுரையில் வந்து ஒரு பெண் வந்து ஒரு கல்லூரியோட அதிகாரி மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், பாலியல் கொடுமை பண்ணுற மாதிரி. ஸோ அது என்ன சார், அந்த மாதிரி ஒரு கேஸ் ஒன்று உலாவிட்டு இருக்கே?
ஆமாங்க, விருதுநகர் பக்கத்தில் காரியாப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த காரியாப்பட்டியில் வந்து ஒரு பெரிய இஸ்லாமிய கல்லூரி வந்து இருக்குது. அந்த கல்லூரியுடைய ஓனர் வந்து முகமது ஜலீல். அவரோட வயசு வந்து 82. இந்த கல்லூரியில் வந்து ஒரு பொண்ணு வந்து வேலைக்கு வரா. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கிட்டே இவர் தப்பாக நடந்துக்கிறார். அந்த பொண்ணும் அதுக்கு ஒத்துக்கிறா. ஒத்துக்கிட்ட உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை வந்து துபாயில் கொண்டு போய், இவருக்கு இன்னொரு கம்பெனி இருக்குது, அங்கே வந்து தங்க வைக்கிறார். அதாவது இவருக்கு வந்து வயசு 82 இப்போது. இவர் 75 வயசுலேருந்து இந்த பொண்ணு ஒரு 6 வருஷமாக இந்த வேலை தான் இந்த பொண்ணு வந்து பண்ணுறாரு. அப்போ வந்து இவருடைய டேஸ்ட் வந்து இந்த கற்பழிக்கிறது அப்படின்ற அந்த மூமெண்ட்லாம் இல்லை. ரொம்ப லைட்டாக ஒரு விதமான அந்த பொண்ணை நிர்வாணமாக்கி ரசிக்கிறது, நிர்வாணமாக பண்ணுறது, இதுதான் இவருடைய டேஸ்ட்டு. ஒரு 15 நாளைக்கு இவர் வந்து துபாயில் தான் இருப்பார். இந்த முகமது ஜலீல் அப்படின்றவர் வந்து துபாயில் தான் இருப்பார். 15 நாளைக்கு அங்கே வந்து அந்த பொண்ணு இருக்கும். இவரும் போவார், அங்கேயே தங்க வச்சு இது பண்ணுறாரு. காலப்போக்கில் இவர் வந்து நிரந்தரமாகவே துபாய்க்கு போயிடுறாரு. போயிட்டு அந்த பொண்ணோட பழகிறது, போகிறது, வர்றது எல்லாமே இருக்கார். இது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் வந்து இவருடைய பங்குதாரர்களுக்கும் அந்த பொண்ணை பங்கு வைக்க ட்ரை பண்ணுறார். அப்போது அந்த பொண்ணுக்கு கடுமையான கோபம் வருது. நான் இருந்தாலும் ஒரு பொண்ணு இல்லை, அதுக்கும் உணர்ச்சிகள் இருக்கும். நான் இருந்தாலும் ஒத்திசைத்து அந்த நடவடிக்கைகளுக்குள்ளே அந்த பொண்ணு வந்தாலும் வறுமை தான் காரணமாக இருக்கும். வேறு என்ன காரணமாக இருக்கும்? பணம், அதுதான் காரணமாக இருக்கும். ஆனாலும் இவரோட இந்த இது வந்து எல்லை மீறுது. பார்ட்னர்களுக்கும் இவர் அறிமுகப்படுத்தி அவங்களோடையும் என் கூட இருக்கிற மாதிரி அவங்க கூடயும் இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு அதுக்கு ஒத்துக்கல. அப்போது இவர் கொடுமை பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த பொண்ணை கொடுமை பண்ண ஆரம்பித்த உடனே துபாயில் அங்கே கேட்குறதுக்கு ஆளே கிடையாது, சட்டங்கள் எதுவுமே கிடையாது. துபாய்க்கு வேலைக்கு போகக்கூடிய, வீட்டு வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் கூட கொடுமைப்படுத்தப்பட்டால் கேட்குறதுக்கு நாதி கிடையாது. இது தமிழ்நாட்டிலேருந்து துபாய்க்கு போகக்கூடிய பெண்கள் எல்லாரும் படக்கூடிய கஷ்டம் தான். அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இதுதான் விஷயம்னு சொல்லிட்டு ஒரு மாதம் இவர் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து என்னென்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்றது, இவர் ஆடை இல்லாமல் நிற்கிறது, போகிறது, வர்றது, அந்த பொண்ணை பண்ணுறது, அதே மாதிரி அது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறான். ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிடுறான். ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அவள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போன மாதம் விருதுநகர் எஸ்பிக்கு என்னை இந்த மாதிரி செக்ஷுவலாக வந்து இந்த கல்லூரி அதிபர் முகமது ஜலீல் அப்படின்றவர் வந்து என்னை செக்ஷுவலாக டார்ச்சர் பண்ணார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அந்த எஸ்பி என்ன பண்ணுறாரு, அந்த கம்ப்ளைண்ட்டை ஒரு விமன் காரியாப்பட்டி, இந்த நடந்த சம்பவம் நடந்த இடங்கள்லாம் வந்து அந்த காலேஜ் இருக்கிற இடம் காரியாப்பட்டி, சம்பவம் நடந்ததெல்லாம் துபாய் அப்படின்னா கூட அந்த கல்லூரி இருக்கிற இடம் காரியாப்பட்டி. காரியாப்பட்டியில் வந்து அந்த காவல் நிலையத்தில் அவன் முழுக்க கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. அங்கே ஒரு ஏஎஸ்பி வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு எஃப்ஐஆர் போடுற ஸ்டேஜில் இவ என்ன பண்ணுறாரு, இவ என்ன பண்ணுறா, ஒரு வக்கீல் கிட்ட இந்த கேஸ் எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லை, அந்த வீடியோ எல்லாத்தையுமே கொடுக்குறான். அந்த வக்கீல் என்ன பண்ணுறான், இந்த முகமது ஜலீலோட பையன்கிட்ட, அவன் பையன் பேர் வந்து சீனி முகமது அலி மரைக்காயர், அவங்ககிட்ட இந்த வக்கீல் ஃபோன் பண்ணி பேசினான். இந்த மாதிரி உங்கள் அப்பா இருக்கிற படங்கள்லாம் இருக்குது என்கிட்ட பாரு அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். சொன்ன உடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த ஃபோனை வந்து ரெக்கார்ட் பண்ணுறான். யார்? சீனி முகமது அலி மரைக்காயர், அவங்க முகமது ஜலீலோட பையன் சீனி முகமது அலி மரைக்காயர் வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறான். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எங்கள் அப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆபாச படத்தை காட்டுறாங்க, அந்த படங்கள்லாம் வந்து ஒரு பொண்ணு அதில் இருக்குது, எங்கள் அப்பா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, ஆனால் அது வந்து நான் ஃபுல்லாக பார்க்கல, அது டெலீட் ஆகிடுது, இந்த மாதிரி இந்த வக்கீலும் இந்த பொண்ணும் சேர்ந்து வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்து மதுரை போலீஸில் கமிஷனர் லோகநாதன் கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம அஜித் படுகொலை மாதிரி தான் இது. உடனே டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கிறவர் சப்போர்ட் பண்ணுறார். சப்போர்ட் பண்ண உடனே அந்த பொண்ணை கைது பண்ணிடுறாங்க.
அந்த பொண்ணை கைது பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையும் செல்லுலேருந்து எடுத்து அழிச்சிடுறாங்க. ரைட்டா? அழிச்சிட்டு அந்த பொண்ணை கைது பண்ணி ஜெயிலுக்கே அனுப்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பெயிலுக்கு அது ட்ரை பண்ணுது. ஒரு மாதமாக நடக்கிற விஷயம் அது. அந்த பொண்ணு பெயிலுக்கு ட்ரை பண்ணுது, பெயில் கிடைக்க விடாமல் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணல. பண்ணது வந்து வக்கீல் தான் அந்த தப்பு பண்ணியிருக்கான். ஒரு வக்கீலை நம்பி இந்த பொண்ணு போயிருக்கு, அந்த வக்கீல் தான் அந்த தப்பு பண்ணியிருக்கான். ஸோ அந்த பொண்ணுக்கு பெயில் கிடைக்க விடாமல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வக்கீலோட இவங்க காம்ப்ரமைஸ் போட்டுறாங்க.
வக்கீல் வந்து எதனா காசு வரும்ன்றதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்காருல்ல சார்.
வக்கீலுக்கு காசு கொடுத்துட்றாங்க இவங்க. கொடுத்து அவங்ககிட்ட இருந்த அந்த வீடியோ இருக்கு இல்லையா, எவிடன்ஸ் எல்லாம் இவங்க கைப்பற்றிடுறாங்க.
எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து
வக்கீல்கிட்டையும் எவிடன்ஸ் கைப்பற்றியாச்சு, அந்த பொண்ணுக்கிட்டேயும் எவிடன்ஸ் வந்து கைப்பற்றியாச்சு. இப்போ அந்த பொண்ணு பெயிலுக்கு வரணும். அப்போ இவர் தான் வக்கீலாக இருக்கார். இந்த வக்கீல் வந்து கையெழுத்து போட்டு வேறொரு வக்கீலை வைக்கிறதுக்கு கையெழுத்து போடுறதுக்கு இந்த வக்கீல் மறுக்கிறார். அப்போது உண்மையிலேயே குற்றம் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ஜலீல், வயது 82 அவரும் அவர் தான் குற்றம் பண்ணியிருக்கார். இந்த பொண்ணை துபாய்க்கே கூட்டிகிட்டு போயிருக்கார். துபாய்க்கு கூட்டிகிட்டு போய் இவர் பண்ணது இல்லாமல் இவரோட பார்ட்னர்களுக்கும் அதை வந்து என்கேஜ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து இது வந்து புகார் வந்து இந்த பொண்ணு கொடுக்குது, விருதுநகர் எஸ்பி கிட்ட புகார் கொடுக்குது. அந்த புகாரில் வந்து எஃப்ஐஆர் போடப்படவே இல்லை. ஆனால் அவங்க பையன் வந்து சீனி முகமது அலி மரைக்காயர் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டில் அந்த பொண்ணு மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த பொண்ணு தூக்கி ஜெயிலில் வைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க எல்லா இதையும் வந்து பிடுங்கிடுறாங்க. இது வந்து தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தோட ஆசியோட கமிஷனர் லோகநாதன் பண்ண ஒர்க் இது. ரைட்டா? இவர் வந்து திமுக பிரமுகர், முகமது ஜலீல் 82 அப்படின்றவர் வந்து திமுக பிரமுகர். இப்போ ஆளுங்கட்சி சப்போர்ட்டும் இவங்களுக்கு இருக்குது. ஆளுங்கட்சி சப்போர்ட்டு, டேவிட்சன் தேவாசீர்வாதத்துடைய சப்போர்ட்டு, இந்த ரெண்டும் சேர்ந்து வந்து ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு அநியாயம்தான் அது. அந்த பொண்ணு விருப்பத்தோடு அந்த விஷயங்களில் ஈடுபட்டு இருந்தாலும் இவர் வயசுன்னா அந்த பொண்ணோட வயசுன்னா, அந்த பொண்ணு வயசு ஒரு 35-40க்குள்ளே தான் இருக்கும் அந்த பொண்ணோட வயசு. இவருக்கு வயசு 75, 82 வயசு இந்த ஆளுக்கு. இவர் வந்து இந்த வயசில் செய்யக்கூடிய காரியம் இது கிடையாது. அதுவும் இங்கே வச்சு மட்டும் செய்யலை, துபாய்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க பார்ட்னர்கள் எல்லாருக்கும் இவர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ண சொல்லி அந்த பொண்ணை ப்ரெஷர் பண்ணியிருக்காரு. அப்போது இது வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தானே, அந்த பொண்ணுடைய விருப்பத்தை மீறின ஒரு செயல். அதை வந்து அந்த பொண்ணு ஆதாரத்தோட வீடியோவோட கம்ப்ளைண்ட் கொடுக்குமா, அந்த வீடியோலாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க வக்கீல் வந்து ஏதோ மிரட்டுறதுக்காக அவன் காசுக்காக தான் அவன் ஃபோன் பண்ணியிருக்கான். வக்கீல் செஞ்சது தப்பு. அவன் வக்கீல் செஞ்ச தப்புக்காக இந்த பொண்ணை கைது பண்ணிட்டு வக்கீலோட காம்ப்ரமைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு குற்றத்தை எப்படி மறைக்கிறதுக்கான வேலைகள் வந்து எவ்வளோ அழகாக செய்கிறாங்க. அதுவும் பணக்காரன், பயங்கர கோட்டீஸ்வரங்க அவங்க. காலேஜ்லாம் வச்சுருக்காங்கன்னா மிகப்பெரிய கோட்டீஸ்வரங்களாக தானே இருக்க முடியும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து அல்லோகல்லப்படக்கூடிய கதை வந்து மதுரையில் வந்து பெரிய அளவுக்கு எல்லாருடைய இதயத்தையும் உருக்கக்கூடிய அளவுக்கு எப்படி அஜித்குமார் வந்து நிக்கிதான்னு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னதுனால அஜித்குமார்னு ஒருத்தரை வந்து போட்டு அடித்து கொன்று எல்லா வேலையும் பார்த்தாங்களோ, அதே காவல்துறை அதிகாரிகள் வந்து இதுலேயும் முகம்மது ஜலீல் விஷயத்திலையும் சீனி முகமது அலி மரைக்காயர் அவங்க பையன் அவங்க விஷயத்துலேயும் நடந்திருக்காங்க. அப்போது பெரிய இடங்களில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி காம தொல்லைகள், காம இச்சைகள் தொடர்பான புகார்களை பாதிக்கப்பட்ட பெண்களே வந்து புகார் கொடுத்தா கூட அது புகார் தானே. பாதிக்கப்பட்ட பெண் வந்து புகார் கொடுக்காத அளவுக்கு நீங்கள் நடந்திருக்கணும். அது விருப்பத்தோடு வந்துச்சு போச்சுன்றது வந்து அந்த காலம், அந்த பீரியடு. ஆனால் அதை மீறி ஒரு தொல்லைன்னு வரும்போது தானே அது வருது. அப்போது அந்த தொல்லையை வந்து தொல்லையாக பார்க்கணும். இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி அவங்க செட்டில் ஆகி போகலாமே தவிர இதை வந்து டெக்னிக்கலாக போட்டு அந்த பொண்ணை கைது பண்ணுறதுக்கான தேவை என்பது எந்த விதத்தில் இருக்குது? அப்போது பணம் வச்சுருக்கிறவன் எதை வேணால் செய்வான், அதை எப்படி வேணால் சட்டத்தை வளைக்க முடியுமா? அது மாதிரி தமிழக போலீஸ் வந்து சட்டத்தை வளைச்ச ஒரு சம்பவம் மதுரையில் நடந்து அது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி.